Shami Pay agent எல்லாருக்கும் வணக்கம். இப்போ A E P S எப்படி ஆக்டிவேட் பண்ணணுன்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம், சரிங்களா? நம்ம ஆதார் ஏடிஎம், மைக்ரோ ஏடிஎம் எல்லா சர்வீஸுமே லைவ் பண்ணியிருக்கோம். A E P S activate பண்ணுறது எப்படின்றது தே ஒரு வீடியோ கேட்டிருந்தாங்க ஏஜென்ட் எல்லாருமே. அதனால் அவங்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து எப்படி A E P S onboard பண்ணுறதை டீட்டெயில் நான் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. A E P S onboard பண்ணுறதுக்கு மொதல் ஐடி கிரியேட் ஆனோடனே யூபிஐ ஆட் மணியில் போயிட்டு ஆயிரரூவா அமௌண்ட் ஆட் பண்ணிக்கோங்க. A E P S I D activate பண்ணுறதுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜஸ் வரும், சரிங்களா? நீங்கள் A E P S transaction start பண்ணிட்டீங்கன்னா வித்தின் ஒன் வீக்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து ரிட்டன் வந்துடும். இது எதுக்குன்னா நிறைய பேர் ஐடி வாங்கி வச்சுட்டு யூஸ் பண்ண மாட்டாங்கிறனால நாங்கள் ஒவ்வொரு ஐடிக்கும் வந்து நாங்கள் பேங்க்கு பே பண்ண வேண்டியிருக்கும், சரிங்களா? அதனால் வந்து A E P S onboard பண்ணுறதுக்கு சார்ஜஸ் வரும். வேலெட்டில் அமௌண்ட் லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஆப்ஷன் ட்ரை பண்ணி பாருங்கள். வேலெட்டில் அமௌண்ட் இல்லைனா உள்ளே போகாது. இப்போ இப்போ அமௌண்ட் வந்து ஆட் பண்ணி முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப் ஓப்பன் பண்ணோன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து ஆதார் ஏடிஎம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம வந்து ரெண்டு A E P S server கொடுக்குறோம். மொத்தம் நாலு பேங்கோட சர்வர் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் A E P S two வந்து நாங்கள் மேனுவலாகவே ஆக்டிவேட் பண்ணிடுவோம். பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கேஒய்சி பண்ணால் மட்டும் போதும். அது வந்து A E P S ஒன்று ஆக்டிவேட் ஆனால் within twenty four to forty eight ஹவர்ஸில் வந்து நாங்கள் அதை பண்ணி கொடுத்துருவோம். A E P S ஒன்று வந்து நீங்கள் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். உள்ளே போனோன்னே A E P S ஒன்றை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபினோ, என்எஸ்டிஎல் ரெண்டு பேங்க் இருக்குது. என்எஸ்டிஎல் நீங்கள் பண்ணணும் தேவையில்ல. ஃபினோ பண்ணிங்கனாலே என்எஸ்டிஎல் ஆட்டோமேட்டிக் ஆக்டிவேட் ஆயிரும். அதனால் ஃபினோவில் கிளிக் பண்ணிவிட்டு இதான் நம்ம இது, சரிங்களா? இதில் வந்து மேலே மொபைல் நம்பர் அது டிஃபால்ட்டாகவே வந்துடும். அது கீழே உங்கள் ஆதார் நம்பர் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அது கீழே உங்களோட மெயில் ஐடி, அது கீழே உங்கள் கடை அட்ரஸ்ஸு, அது கீழே பார்த்தீங்கன்னா உங்கள் டேட் ஆஃப் பர்த் கொடுக்கணும். உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்னவோ அதை நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். டேட் ஆஃப் பர்த் கொடுத்த இது பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் ஆதார் கார்டு, பேன் கார்டு ரெடியாக வச்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா அடுத்த step Aadhaar number, PAN number, Aadhaar card photo எடுக்கணும், பேன் கார்டு ஃபோட்டோ எடுக்கணும், எல்லா டீட்டெயிலுமே கேட்கும். அதனால் ஆதார் கார்டு, பேன் கார்டு கையில் கம்பல்சரி வச்சுக்கோங்க. இந்த டீட்டெயில் எல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு உள்ளது வந்து மொபைல் நம்பரு, ரெண்டாவது உள்ளது உங்கள் ஆதார் நம்பரு, மூணாவது வந்து மெயில் ஐடி, நாலாவது வந்து உங்கள் கடை பேர், அஞ்சாவது வந்து டேட் ஆஃப் பர்த்து. இப்போ இந்த கஸ்டமரோட டேட் ஆஃப் பர்த் என்ட்ரு பண்ணுறோம். இயரில் வந்து மேலே இயரை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். எந்த இயரோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு மந்த்துக்கு வந்து இது மாற்றிக்கோங்க, சரிங்களா? இவர் வந்து இருபத்தெட்டு ஏழு. அது கீழே என்ன டிவைஸ் நீங்கள் யூஸ் பண்ணீங்களோ அந்த டிவைஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. இகேஒய்சி வந்து உடனே பண்ணக்கூடாது. இது மொதல் ச மேலே உள்ள ப்ராசஸ் சப்மிட் கொடுத்து எல்லாமே பண்ணதுக்கப்புறம் தான் இகேஒய்சி வரும். இது எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி நெக்ஸ்ட் பேஜ் போகும். நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களோட பேன் கார்டு நம்பர் கேட்கும். இது நான் already PAN card number entry பண்ணால கேட்கல. நீங்கள் சப்மிட் கொடுத்தோன்னே பேன் கார்டு நம்பர் கேட்கும். பேன் கார்டு நம்பர் வந்து காப்பி பேஸ்ட் பண்ணாமல் மேனுவலாக என்ட்ரு பண்ணிவிட்டு திரும்ப அதே மாதிரி நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா இந்த பேஜ் வந்துடும், சரிங்களா? இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேன் கார்டு ஃபோட்டோ வந்து லைவாக எடுத்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். மேலே அந்த ஆரோ மார்க் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பேன் கார்டை வந்து ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு டிக் மார்க் கொடுத்தீங்கன்னா ஃபைல் கிராப் பண்ண சொல்லும். கரெக்டாக அந்த சைஸில் வச்சு கிராப் பண்ணிக்கோங்க.
கிராப் பண்ணிவிட்டு மேலே டிக் மார்க் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுத்துட்டிங்கன்னா கிராப் ஆகி ஃபைல் அப்லோட் ஆயிரும். அப்லோட் ஆனதுக்கப்புறம் திரும்ப நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா அடுத்து Aadhaar front and back upload பண்ண சொல்லும். மேலே உள்ளது அதே மாதிரி ஆரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா Aadhaar front page, front page அதே மாதிரி தான். ஃபோட்டோ எடுத்துகிட்டு டிக் பண்ணிட்டீங்கன்னா அதே மாதிரி கிராப் பண்ண சொல்லும். கீழே வந்து இந்த பெர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். சரிங்களா? இது நீங்கள் வந்து மேலே ரொட்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கரெக்டாக அந்த பாக்ஸ்குள்ளே வச்சுட்டு அதே மாதிரி டிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆதாரோட பேக் பேக் அதே மாதிரி ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஃபோட்டோ எடுத்து டிக் பண்ணிட்டு அதையும் அதே சைஸில் வந்து கிராப் பண்ணிக்கோங்க. கிராப் பண்ணிட்டு டிக் மார்க் கொடுத்துட்டிங்கன்னா இப்போ ரெண்டு ஃபோட்டோ அப்லோட் ஆயிரும். அப்லோட் ஆனதுக்கப்புறம் ஸ்டேட்டில் வந்து தமிழ்நாடு கொடுத்துக்கோங்க. எந்த ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. உங்கள் டீட்டெயில் எல்லாமே கேட்கும். சரிங்களா? எல்லாமே வெரிஃபை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. Onboard completed, your bank to will be activate shortly. இது வந்துட்டாலே உங்களுக்கு ஆன்போர்டிங் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? இது வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டன்னு கொடுத்து வெளியே வந்துட்டீங்கன்னா உள்ளே போனீங்கன்னா சப்மிட்டுன்ற ஆப்ஷன் கேட்காது. அது சப்மிட்டுன்றது வந்து ஸ்டேட்டஸ்ன்னு மாறிடும். ஸ்டேட்டஸை கிளிக் பண்ணிங்கன்னா onboarding completed, please wait for twenty four hours merchant verification. உங்களோட டாக்குமெண்ட் எல்லாமே பேங்க்கில் வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதில் என்ன வரும்னா ஆன்போர்டிங் கம்ப்ளீட்டட் வந்துருக்கு பார்த்தீங்களா, இதில் வந்து கேஒய்சி பண்ணுங்கன்னு சொல்லி மாறிடும். ஒன் ஒன்ஸ் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நாங்கள் கேஒய்சி அப்ரூவல் ஆகிறப்ப நாங்கள் உங்களுக்கு கூப்பிட்டு சொல்லிடுவோம். சொன்னதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா சேம் இதே தான். இதில் டேட் ஆஃப் பர்த் செலக்ட் பண்ண போகிறீங்க. எந்த டிவைஸ் வச்சுருக்கீங்களோ அந்த டிவைஸை வச்சுட்டு கீழே இகேஒய்சின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இகேஒய்சியை கொடுத்துட்டிங்கன்னா அடுத்த பேஜ் போகும். உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் கேட்கும். அந்த மிஷினில் வந்து உங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சிங்கன்னா இகேஒய்சி கம்ப்ளீட்டுன்னு சொல்லி உங்கள் கேஒய்சி வெரிஃபை ஆயிடுச்சுன்னு சொல்லி வந்துடும். அது வந்த ஒன் ஹவரில் வந்து AePS வந்து ஆக்டிவேட் ஆயிரும். AePS ஆக்டிவேட் ஆனோடனே நீங்கள் ஒன் ஹவர் கழிச்சு AePS டிரான்சாக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுதான் இதில் உள்ள விஷயம். அதே மாதிரி இது நீங்கள் பண்ணி முடித்தோடனே AePS ஆக்டிவேட் ஆனோடனே என்எஸ்டிஎல் பேங்க் வந்து இது நீங்கள் பண்ண டயத்துலேருந்து டூ டேஸில் வந்து என்எஸ்டிஎல் பேங்க் ஆக்டிவேட் ஆயிரும். இதுதான் ஏ ஆதார் ஏடிஎம் ஆன்போர்ட் பண்ணுற ப்ராசஸ் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, ஃபினோ பேங்க்குள்ளே போகிறீங்க. உங்கள் டீட்டெயில் எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சுட்டு சப்மிட் கொடுக்குறீங்க. அதுக்கடுத்து உங்கள் பேன் நம்பர் என்ட்ரு பண்ணணும். பேன் நம்பர் என்ட்ரு பண்ணி நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னே உங்களோட பேன் கார்டோட ஃபோட்டோ அப்லோட் பண்ண சொல்லும். பேன் கார்டு ஃபோட்டோ அப்லோட் பண்ணி ஃபோட்டோ எடுத்து முடிச்சுட்டு கிராப் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து உங்களோட ஆதார் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபோட்டோ அதே மாதிரி அப்லோட் பண்ணுறீங்க. அது முடிச்சதுக்கப்புறம் ஆன்போர்ட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடும். வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பேஜ் வந்துடும். இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு கேஒய்சி வெரிஃபை ஆயிரும், மெர்ச்சன்ட் வெரிஃபை ஆயிரும். மெர்ச்சன்ட் வெரிஃபை ஆனதுக்கப்புறம் திரும்ப அதே ஏஇபிஎஸ் ஒன்றில் போயிட்டு ஃபினோ ஏஇபிஎஸ்சில் போயிட்டு இந்த மாதிரி பேஜ் காட்டும். இதில் வந்து உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, என்ன டிவைஸ் யூஸ் பண்ணீங்களோ அந்த டிவைஸ் செலக்ட் பண்ணிவிட்டு இகேஒய்சின்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் கனெக்ட் ஆகும். ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுட்டிங்கன்னா கேஒய்சி கம்ப்ளீட்டட் ஆயிரும். ஒன்ஸ் கம்ப்ளீட்டட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஃபினோ ஏஇபிஎஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி என்எஸ்டிஎல் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே டூ டு த்ரீ டேஸில் வந்து அதுவே ஆக்டிவேட் ஆயிரும். இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஏஇபிஎஸ் டூவில் வந்து நாங்கள் மேனுவலாக உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவோம். ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் இப்போ இந்த மாதிரி வர்றது உங்களுக்கு வந்து கேஒய்சி பேஜ் வரும். அதில் வந்து நீங்கள் உங்கள் டீட்டெயில் எல்லாமே கொடுத்து உங்களோட ஆதார் நம்பர், பேன் நம்பர், பாஸ்புக் எல்லாமே கொடுத்து ஃபிங்கர் பிரிண்ட் வச்சிங்கன்னா ஏ பேங்க் டூ இது ஏஇபிஎஸ் டூவும் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிரும். சரிங்களா? இதுதான் ஏஇபிஎஸ் ஆன்போர்ட் பண்ணுற ப்ராசஸ்ஸு. இந்த வீடியோவில் பார்த்து எப்படி பண்ணணுன்றத தெரிஞ்சுக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் எங்களோட கஸ்டமர் கேர் நம்பருக்கு கூப்பிடுங்க. உங்கள் டவுட் எல்லாமே கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? Thank you.